அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய குடும்பத்தார்கள், நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் கருணையும் பரக்கத்தும் பொழியக்கூடிய ஒரு செலவாத்தாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த ஒரு செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் ஜுமாவுடைய தினம் ஓதணும் அப்படின்னா 20 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக செலவாத்தை ஓதிய அந்த சிறப்பை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், எந்த வேலையும் செய்யாமல் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் 20 ஆண்டு காலம் ஒரு செலவாத்தை ஓதனா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் தாலா இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு கொடுக்குறான் அப்படின்னா சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே இந்த செலவாத்தை அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் குறைந்தபட்சம் ஜுமாவுடைய தினத்திலையாவது இந்த செலவாத்தை நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இவ்வளவு நன்மைகளையும் நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் நாம் விரும்பக்கூடிய அந்த செல்வத்தையும் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் இந்த செலவாத்தின் பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த உலகில் நாம் விரும்பக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக வாரி வழங்குறான். எனவே அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாப்பிட்ற பொருட்கள் வாங்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப வறுமையாக இருக்குது, அல்லது கடனுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப பணம் அவசியமாக இருக்குது, அல்லது அவசர ஒரு பண தேவையில் இருக்கும், எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அல்லாஹ் தஆலா கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் இந்த செலவாத்தை நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அந்த பண தேவையை நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கொடுப்பான். அல்லது நீங்கள் கேட்டு இல்லை அப்படின்னு சொன்னவங்களுடைய மனதை மாற்றி கூட உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க வைப்பான். அல்லாஹ் தஆலா ரொம்ப கருணையாளனாக இருக்கிறான். இன்னும் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். இப்போது அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வாலிஹி அல்ஃப அல்ஃப மர்ரா. அவ்வளோதான், ரொம்ப குட்டி செலவாத்து தான், ரொம்ப பெரிய ஒரு நேரம்லாம் நமக்கு எடுக்காது இந்த செலவாத்தை 100 முறை ஓதுறதுக்கு. ரொம்ப குட்டி செலவாத்து. ஆனால் நம்ம ஒரு முறை ஓதுனாலே 20 ஆண்டு காலம் நம்ம நல்லமல் செய்த நற்கூலியை அல்லாஹ் தஆலா தர்றான். எனவே இன்றைக்கு ஒரு 30 நிமிடம் செலவு செய்து இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதுங்க. இந்த செலவாத்தை எந்த நேரத்தில் வேணும்னாலும் ஓதிக்கலாம். இன்றைய தினம் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு ஓதுங்க, அல்லது இன்றைய அசருக்கு பிறகு ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா கூடுதலாக கொடுத்து வழங்குவான். எனவே இன்றைய தினம் இந்த செலவாத்தை 100 முறை தஸ்பீஹ் செய்துட்டு உங்களுடைய பண தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய பண தேவையையும் பூர்த்தியாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னா அதனுடைய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.